ஏமாறுபவர் ஏமாற்று மீதற்கு தண்டனிட்டேன் என்று சொல்றது. அது ஏமாத்துது. ஒண்ணும் இல்லை, ஒரு சீரியல் பார்க்குறோம், இதயம்னு ஒரு சீரியல். அதுல அவன் ஞாபகம் மறதி ஆயிடுறான். வேற ஒரு பொண்ணோட பழகிறான், கல்யாணம் பண்ணி போறான். முதல் மனைவி தெரியுது, ஒண்ணும் செய்ய முடியல. இதான் கதை. நமக்கு டெய்லி சித்திரவதையா இருக்கு. சொந்த பொண்டாட்டி விட்டு வேற பொண்டாட்டி பழகிறான், அந்த பொண்ணும் பாவம் அழுகுது, சித்திரவதையா இருக்கு. டெய்லி பாவமா இருக்கு. எப்படா இது இந்த முடிவுக்கு வரும் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு அவனுக்கு ஞாபகம் வருது. அப்பாடா இருக்குது. இப்ப நம்ம எங்க வீட்டு எங்க வீட்டுல தான் விசேஷம், நல்ல விசேஷம் நடந்தா எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்குங்க. அப்பாடா ஞாபகம் வந்துருச்சு, அப்பதான் தூக்கமே வருது. நிஜமான உணர்வை சொல்றேன் நான். நாளைக்கு எப்படியும் அதை பொண்டாட்டின்னு சொல்லுவோம், ஆர்வமா இருக்குது, எப்படா அந்த டைம் வரும் அவன் பொண்டாட்டின்னு சொல்லுவான். மனம் இருக்கிற பிரச்சனைலாம் விட்டுடுச்சு, நிஜமான பிரச்சனை இருக்குது நமக்கு, அதெல்லாம் விட்டுடுச்சு. அதை நினைக்குது. அப்படி எந்த அளவுக்கு அது உண்மைன்னு பழகி இருக்குது மனம். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த படம் உண்மையா மாறி போச்சு. உண்மையிலே அவன் பொண்டாட்டி ஒரு நாள் தெரியாம பார்க்க ஆரம்பிச்சேங்க. மறுநாள் போர் அடிக்குதுன்னு பார்த்தேங்க, மூணு நாள் பார்க்கலாமேன்னு பார்த்தேங்க, நாலாவது நாள் பார்க்கணும்னு பார்த்தேன். இப்போ அது எங்கேயோ இருக்கு சார். அது அவனுக்கு அந்த ஞாபகம் வர்றது எனக்கு மிகப்பெரிய லக்கு மாதிரி இருக்குப்பா. என்ன புண்ணியம் ஞாபகம் வந்துடும் அவனுக்குப்பா. ஆண்டவரே ரொம்ப நன்றி, நான் வந்து செலவு குத்திக்கிறேன், அந்த ஞாபகம் வந்துருச்சு. ரியாலிட்டி சொல்றேன், நான் யதார்த்தத்தை சொல்றேன். ஒரு சீரியலை தொடர்ந்து பார்க்க ஆரம்பிச்சா அது நிஜமா தெரிஞ்சிருக்கும். நாமளும் அப்படிதான் அந்த வாழ்க்கையை ரொம்ப காலமா பழகிட்டுனா நிஜமா தெரியுது. நிஜமென பல பேசி இந்த வாழ்க்கை எப்படி நினைக்கிறோம்? நிஜம்னு நினைக்கிறோம். சீரியல் எப்படி நினைக்கிறேன்? நாளைக்கு பாருங்க, ரெண்டரை மணிக்கு படுக்க படுக்கிட்டு இருக்கோம். அவன் சொல்ல போறான் மனைவி, குடும்பத்துல எது நடந்தாலும் மரணமே வந்தா கூட பார்க்க மாட்டேன், இதை பார்த்து தான் வருவோம். அப்ப அந்த அளவுக்கு அழுத்தமா ஒரு சீரியல் உண்மையா தெரியல. இந்த வாழ்க்கை அப்படிதான் நமக்கு தெரியும். எங்க மனசுல ஒரு சிங்கத்தை பாருங்க, அந்த சிங்கம் மனம் வெளியில தான் தெரியும், அந்த ஆகாயத்துல தான் தெரியும். ஆனா நம்ம நிஜமா தெரியும். இங்க அப்படிதான் தெரியும். அணுவிற்கு அணுவாக, அப்பாலுக்கு அப்பால, அணுவில் அணுவினி அப்படிங்கிறார். அது அப்படிப்பட்ட ஒரு வஸ்து ஒண்ணும் இல்லை சார். ஓதா உணர்வது நீதான் உணர்வது இதோ வெளியென அருளிய குருநாதா. எங்கிருந்து பிக் பேங் தியரி ஸ்டார்ட் ஆகி அதெல்லாம் வெளிச்சு வெளியே வந்து சூரியன் வந்து சூரியன் ஒரு பீஸ் வந்து அது கொழுந்து உலகமாகி அதுல தண்ணி வடிஞ்சு நிலமாகி அதுல உயிரினங்கள் உற்பத்தியாகி நாம வந்துக்கிறோமோ. அது எங்கிருந்து வந்தது? அதுக்கு எது ரூட்டு?
வெறும் ஆகாயம், வெறுமொழி நிராலம்பம் நிலை சூனி. அதுதான் வசு. அதைத்தான் வேதங்கள்லாம் சொல்லுது. வேத ஆகமங்கள் எல்லாம் சூதாக சொன்னதெல்லாம் உண்மை வெளித்தோன்ற உரைத்திலேயே வள்ளலார் சொல்றார். உண்மையை சொல்ல மாட்டான், சூதா சொல்லி வச்சிருக்கான். வேத ஆகமங்கள் எல்லாம் சூதாக சொன்னதெல்லாம் உண்மை வெளித்தோன்ற உரைத்திலேயே. அந்த பொருளை தான் அவங்க பாடுறாங்க. எப்பொருளுமாய் அப்பொருளை சிந்தை செய்குவான். எங்க மனசுல எந்த பொருளை நினைச்சாலும் அந்த பொருளை அந்த ஆகாயம் மாறும், மாறி பொருளை காட்டும். இங்கேயும் அப்படிதான் இருக்கு. ஆனா இது நிஜமா தெரியுது. அதுக்கு உதாரணம் நான் சொல்ற பாருங்க, சீரியல் பார்த்து பாருங்களேன். ஆரம்பிங்க, யாராவது சீரியல் ஆரம்பிங்க, மாட்டிங்க, அதை போய் மாட்டிங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவங்க தூக்கம் வராது, சாப்பாடு தோணாது, நைட்டில் புலம்புவீங்க, எப்பா அப்பா எப்பா சொல்லுவாங்க. அப்புறம் அது ஒரு முடிவு காலம் வரும். இப்போ முடிய போகுது, மனசு கஷ்டமா இருக்கு. அது முடிஞ்சுட்டா மறுபடியும் அழுவுறதுக்கு சான்ஸ் இல்லை. இந்த சீரியல் தொடர்ந்து அழுதுனே இருந்தா சலிப்பா அது எப்படா முடியும், இப்போ முடிஞ்சுட்டா ஐயோ இது மறுபடியும் ஏதாவது ஒரு பொடி மாசம் தொடர மாட்டானான்னு சொல்லி அப்படிதான் பிறவியும் தொடருது. நம்ம ஏமாந்து போறோம். இது என்ன அது? சொப்பன வாழ்வில் மகிழ்ந்து சொப்பனம். ஆனா நமக்கு எப்படி தெரியுது? நிஜமா தெரியுது, நிஜமா தெரியுது. அதான் வேற ஒண்ணும் இல்லை. அது அணுவுக்கு அணுவாகவும் இருக்கும், பெருசாகவும் இருக்கும். அதுக்கு ஒரு வடிவம் கிடையாது. இவ்வளவுதான் அதுக்கு அளவு கிடையாது. அணுவா நினைச்சா அதுக்கு அணுவா இருக்கும், பெருசா நினைச்சா பெருசா இருக்கும். பெரிதும் பெரிதாய் சிறிதும் சிறிதாய் அரிதும் அரிதாமல் பெருஞ்சோதி.